ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. சயன பிரகரணம். சயனித்துக் கொள்ளுதல், படுத்து கொள்ளுதல், திருக்கண் வளருதல், தூங்குதல். பந்து வர்க்கங்கள். திருத்தகப்பனார் தந்தை, திருத்தாயார் தாய், திருத்தமையன் அண்ணன், தமக்கை அக்காள். திருப்பாட்டனார் பிதாமகர் தந்தை வழி பாட்டனார், பிதாமகி தந்தை வழி பாட்டி, மாதாமகி தாய் வழி பாட்டி, அம்மான் மாதுலர் மாமா, திருத்தம்பி தம்பி. தன்னுடைய தம்பியை குறிக்கும்போது அடியேனுடைய தம்பி என்றுதான் சொல்ல வேணும். பொதுவாக பெரியவர்களை குறிக்கும்போது அந்த சுவாமி என்று கூறினால் போதும். அவர்கள் மனைவிகளை குறிக்கும்போது சுவாமி தேவிகள் என்றும் சொல்ல வேணும். அவர்கள் பிள்ளையை சுவாமி குமாரர் என்றும் பெண்ணை சுவாமி குமாரத்தி என்றும் சொல்ல வேணும். இது தமது ஆச்சாரியனுடைய பிள்ளை பெண் விஷயத்தில் மிகவும் முக்கியம். அத்தான் அத்தையின் பிள்ளை, அத்தங்காள் அத்தையின் பெண், அம்மாஞ்சி மாமாவின் பிள்ளை, அம்மங்கா மாமாவின் பெண். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.